Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், Tamilnadu Medical Service Recruitment Board எம்ஆர்பியில் call for பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ். மொத்தம் அறுபத்தி ஏழு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் பேர் ரேடியோகிராஃபர் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா தமிழ்நாடு. இந்த போஸ்டிங்க்கு விண்ணப்பிக்க எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, must have passed two years diploma certificate course in radio diagnosis technology conducted by the Board of Paramedical Education under the Directorate of Medical Education and Research அல்லது Government of Tamil Nadu at government medical institution அல்லது other institution. Two years diploma course முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா degree B Sc radiographer and imaging technology முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். இல்லைனா பிஎஸ்சி ரேடியோ டயக்னோசிஸ் டெக்னாலஜி அல்லது B Sc radiology and imaging technology முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிரகாரம் ஓசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. S C, S T, S C A, B C, B C M, M B C, D N C கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா பதினெட்டுலேருந்து நோ ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அதிகபட்சம் நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. S C, S T, S C A, B C, B C M, M B C மற்றும் டிஎன்சி ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா பதினெட்டுலேருந்து நோ ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக ஓசியில் எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் நாற்பத்தெட்டு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே ex service man candidate S C, S T, S C A, B C, B C M, M B C மற்றும் டிஎன்சி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா பதினெட்டுலேருந்து நோ ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ அப்படின்னா முப்பத்தி ஐயாயிரத்துலேருந்து நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்த முப்பதாயிரத்தி நானூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு மெரிட் லிஸ்ட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலியமாக தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க எக்ஸாமினேஷன் ஃபீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேண்டிடேட்டுக்கு முந்நூறு, அதர் கேண்டிடேட்டுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.